Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக ட்ரெடிஷ்னலாக கனகாமரையும் முல்லைப்பூவையும் கலந்து வச்சு எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக பாருங்கள், நார்மலாக பூ கட்டுற நூல் எடுத்துக்கோங்க. கனகாமர பூவையே மேலே மூணு பூ கீழே மூணு பூ வச்சுக்கலாம். காம்பு நல்லா கீழே தள்ளி மேலே தள்ளி கிட்ட கிட்ட வச்சுக்கோங்க. கிட்ட கிட்ட வச்சுக்கிட்டு கீழ் பக்கமாக ஒரு சுற்று சுற்றிக்கிட்டே பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு விரலை மடிச்சுட்டு மற்ற ரெண்டு விரலுக்கு சென்டரில் கேப்பு விட்டு நாட் போட்டுக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள். அடுத்தது ஃபஸ்ட்டு ஒரு கண்ணி மட்டும் கனகாமரம் வச்சுக்கலாம். அடுத்தது முல்லைப்பூ வச்சுக்கலாம் பாருங்கள். முல்லைப்பூ அதே மாதிரி மேலே மூணு பூ எடுத்து வச்சுக்கோங்க. கனகாமரையோட ஹைட்டுக்கே கீழே மூணு பூ எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து காம்பை கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. கீழ் பக்கமாக ஒரு சுற்று சுற்றிக்கிட்டு சுண்டு விரல் பக்கம் இருக்கிற நூலை மடிச்சுட்டு ஆள்காட்டி விரல் பக்கம் இருக்கிற நூலை அப்படியே எடுத்து நாட் போட்டுக்கலாம். அடுத்த கண்ணி பாருங்கள், இந்த மாதிரி மும்மூணு பூ எடுத்து வச்சுக்கலாம். லைட்டாக இழுத்த மாதிரி கீழ் பக்கமாக ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. நாட் போடுறதுக்காக பாருங்கள், சுண்டு விரல் பக்கம் இருக்கிற ரெண்டு விரலை மடிச்சுக்கிட்டு ஆள்காட்டி விரலுக்கும் செ நடு விரலுக்கும் சென்டரில் கேப்பு விட்டு இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு கண்ணி கொஞ்சம் ஸ்லோவாகவே கட்டி காமிக்கிறேன் பாருங்கள். பூ கட்ட தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக கற்றுப்பாங்க இதை பார்க்கும்போது. மாதிரி பாருங்கள், ரெண்டு விரலுக்கு சென்டரில் கேப்பு விட்டு அப்படியே கீழ் பக்கமாக கொண்டு வந்து பூவில் அந்த மாதிரி நாட் போட்டுக்கலாம். ஆர்டரை மாற்றி மாற்றி நம்மளுக்கு விருப்பப்பட்ட மாதிரி வச்சுக்கலாம். ஒரு கண்ணி கனகாமரம் வச்சுட்டு மூணு கண்ணி முல்லைப்பூ வச்சுக்கிட்டேன் பாருங்கள். மறுபடியும் ஒரு கண்ணி கனகாமரம் வச்சுக்கிறேன். கனகாமரையை காம்பு கிட்ட கிட்ட தள்ளி முல்லைப்பூவோட ஹைட்டுக்கு வர மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லை கனகாமரம் கொஞ்சம் அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கணும். இதில் வந்து நான் வச்சு கட்டியிருக்கிறதுல வந்து வெடிச்சதுக்கு அப்புறமா நம்மளுக்கு முல்லைப்பூ அதிகமாக தெரியும். இதே கனகாமரம் அதிகமாக தெரியணும்னா ஒரு கண்ணி முல்லைப்பூ ஒரு கண்ணி கனகாமரம் இந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கட்டி எடுத்துக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி கீழ் பக்கமாக சுற்றி நாட் போட்டுக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் ஸ்பீடாகவே கட்டிக்கலாம். ஒரு அஞ்சாறு கண்ணி மட்டும் ஃபஸ்ட்டில் பூ கட்ட தெரியாதவங்க ரொம்ப ஈஸியாக கட்டி கற்றுக்கிறதுக்காக ஸ்லோவாக கட்டணும். இதுக்கு மேலே நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்பீடாகவே கட்டிக்கலாம். பூ கட்டுற மெத்தேடு பார்த்திங்கன்னா இதில் நிறைய பூ கட்டுற மெத்தேடு இருக்குது. அதில் வந்து இந்த மெத்தேடு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் ஒரு மூணு டைம் நாலு டைம் நம்ம கட்டி பார்த்தோமாவே ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். ஃபஸ்ட்டு கட்டும்போது ஒவ்வொரு கண்ணிக்கும் இடையில இடையில கொஞ்சம் கேப்பு வர மாதிரி இருக்கும். அது வந்து நீங்கள் கட்டிக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா லைட்டாக இழுத்து இழுத்து கீழ் பக்கமாக சுற்றுறதை சுற்றுனீங்கன்னா இல்லை அந்த கேப்பு வந்து ஃபில் ஆயிரும். கட்டி பழக பழக சரியாக போயிடும். ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூ கட்டி பழகுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி முல்லை பூவில் பூ கட்டி பழகிக்கோங்க. அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். குண்டு மல்லி பூவோட காம்பு ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறதுனால அதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது அது பண்ண முடியாது, ப்ராப்பராக வராது. அதனால் இந்த மாதிரி முல்லைப்பூவில் கட்டி பழகுது, முல்லைப்பூ பிச்சி பூலெல்லாம் கட்டி பழகுனிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னும் ட்ரெடிஷ்னலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இடையில இடையில மறிக்கொழுந்தோ இல்லை துளசியோ வச்சு கட்டிக்கலாம். சின்ன சின்ன கொத்தாக கட் பண்ணி எடுத்து ஒவ்வொரு கண்ணியாக வச்சு அங்கங்கே வச்சு கட்டினோம்னா அதுவும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இடையில இடையில கனகாமரைக்கு பதிலாக கோழி கொண்டை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், லாஸ்ட்டுக்கு வந்துட்டோம். ஒரு ஒரு முளை நீளத்துக்கு கட்டி எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. அவ்வளோதான். இந்த மாதிரி நூலை எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். Thank you friends.